Praise the Lord. லூக்கா சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாய் இருக்கும் என்றார். எந்த மனுஷனை என்று பார்க்கும் பொழுது இருபத்தி நான்காம் வசனத்திலிருந்து வாசித்து பாருங்கள். ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக எந்த போராட்டத்துல எந்த அசுத்த கட்டில சிக்கி இருந்தானோ அதிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டு ரட்சிப்பை அடைந்து மறுபடியும் பழைய மனநிலைமை, பழைய பாவம், பழைய அக்கிரமம், பழைய குணாதிசயங்களுக்கு அவன் திரும்பி பின்மாற்ற நிலைமையில போவானே ஆனால் அந்த மனிதனுடைய நிலைமையானது ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு இருந்த போராட்டம் பிரச்சனைகளை பார்க்கிலும் பின்மாற்றம் அடைந்து போகிற இந்த நேரத்துல பின்னிலைமை படு மோசமாகவும் கேவலமாகவும் இருக்கும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அவனுடைய இருதயம் ஜோடித்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதை பிசாசு கண்டு மறுபடியும் ஏழு பிசாசை கொண்டு வந்து உள்ள வைப்பானாம். பிரியமானவர்களே, முதல்ல ஆண்டவர் மீட்டு எடுத்துட்டாரு, அவன் அசுத்த ஆவி வெளியே போயிட்டான். மறுபடியும் பின்மாறி பழைய நிலைமைக்கு போகும் பொழுது அதே அலங்கரிப்பு இவனுக்குள்ளாக, அதாவது கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து வாசிக்கிற பதினேழு மாம்சத்தின் கிரியைகளாகிய அந்த அலங்கரிப்பை இவன் பெற்று அலங்கரித்து கொள்ளும் பொழுது அது சத்துருவுக்கு பிரியமான அலங்கரிப்பா இருக்கிறபடினால அவன் ஏழு பேரை கூட்டிட்டு வந்து உள்ளுக்குள்ள உட்கார்றவனா இருக்கிறான். ஆண்டவருக்கு பிரியமான அலங்கரிப்பு என்னவென்றால் ஆவியின் கனிகள் ஒன்பது கனிகளினாலே இருதயத்தை அலங்கரிக்கும் பொழுது அது தேவனுக்கு பிரியமான ஜோடிப்பாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்ட குணாதிசயங்களினாலே ஜோடிக்கப்பட்டு இருக்கிறோம். பின்மாற்றம் அடைந்து நிலைமையிலே காணப்படுகிற ஒரு மனிதனுடைய நிலைமையானது படு மோசமானதாக, அவனுக்கு நேரிடுகிற வியாதியும் அவனுக்கு நேரிடுகிற கடன் பிரச்சனைகளும் அவனுக்கு நேரிடுகிற பொல்லாத காரியங்களும் பல மடங்கு பல மடங்கு அதிகமானவைகளாய் காணப்படும். ஆண்டவர் ஈஸியா தூக்கி எடுக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் டைம் முதல் தடவை ரட்சிக்கும் பொழுது ஈஸியா ஆண்டவர் ரட்சித்து விடுவார். ஆனால் பின்மாற்றம் அடைந்து இரண்டாவது முறை தேவ சமூகத்துல போய் அழுது கதறினாலும் கூட ஆண்டவர் எளிமையாய் தூக்கி எடுக்க மாட்டார் பிரியமானவர்களே. ஏனென்றால் எளிமையா எடுக்க எடுக்கதான் நம்ம மறுபடியும் பழையபடி அவரை மறந்து மறந்து நன்றி கெட்டவர்களாக பழைய வழியை தேடி போறோம். கடைசி வர எனக்கு சாவே வந்தாலும் நான் செத்தாலும் சாகிறேனே தவிர இந்த இயேசுவை விட்டு விலகி போக மாட்டேன் என்கிற மனநிலைமை அந்த மனிதனுக்குள்ளாய் வருகிற வரை என் ஆண்டவர் அடித்து நொறுக்குகிறவராய் இருக்கிறார். நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு வறுத்து எடுக்கிறது போல ஆண்டவர் வறுத்து எடுப்பார் பிரியமானவர்களே. என்ன சொல்ல சொல்ல பயமா இருக்கா? சொல்லும் போதே பயமா இருக்கே, அனுபவிக்கும் போது எவ்வளவு வேதனைக்குரியது பாருங்க.
வேதவசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே மரிப்பது அவருக்கு பிரியமல்ல. துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விட்டு மனம் திரும்பி வாழ்வடைய வேண்டும் என்று சொல்லிதான் அவர் விரும்புகிறார். அவர் நம்மை இழந்து போக விரும்பாதவர். பிரியமானவர்களே, மத்தேயு மார்க்கு சுவிசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீ முழு சரீரமும் பாதிப்பு இல்லாம நல்லா போய் நரகத்துல இறங்குவதை பார்க்கிலும், அக்கினி கடலில இறங்குவதை பார்க்கிலும், சப்பானியா குருடனா பரலோக ராஜ்யத்துக்கு நீ வந்தீனா உனக்கு நல்லதுன்னு ஆண்டவர் சொல்றார். அதனாலதான் இரண்டாம் தடவை ஆண்டவர் ரட்சிக்கும் பொழுது மறக்க முடியாத அடையாளத்தை கொடுத்து, சப்பானி ஆகும் வர அடிச்சாவது உன்னைய நானு தூக்கி எடுப்பேன், குருடனா ஆகும் வரை உன்னைய அடிச்சாவது தூக்கி எடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய அன்பு அன்புக்கும் பாசத்துக்கும் அளவே இல்லை. பிரியமானவர்களை, தாவீதை குறித்து பார்க்கும் பொழுது சிறு வயதிலேயே தேவனுடைய கிருபையையும் இரக்கத்தையும் தயவையும் உணர்ந்தவன், கர்த்தருடைய மகிமையையும் பிரசன்னத்தையும் மகத்துவத்தையும் அவருடைய வல்லமையையும் அறிந்தவன், சிறு வயதிலேயே அபிஷேகிக்கப்பட்டவன் பிரியமானவர்களே. ஆனால் பிற்காலத்துல ராஜாவை உயர்த்தப்பட்ட பிற்பாடு நன்றி கெட்டவனாக அவன் பாவத்துல விழுகிறான். பத்சேபாளிடத்துல செய்த பாவத்து நிமித்தம் ஆண்டவர் அடிக்கிறதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாய் உணர்த்தப்பட்ட பிற்பாடு ஆண்டவரிடத்துல போய் அழுது கதறுகிறான். வேதவசனம் சொல்லுகிறது, பத்சேபாளிடத்துல உருவான பிள்ளையானவன் ஆண் பிள்ளையை ஆண்டவர் வியாதிக்குட்படுத்தினார், அவன் கேவலமானான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இதை கண்ட பிற்பாடு தாவீது ஆண்டவர் சமூகத்துல முழங்கால் படியிட்டு உபவாசம் போட்டு தன்னுடைய அரைக்கதவை அடைத்து கொண்டு முகம் குப்புற தரையில விழுந்து தன்னுடைய மகனுடைய ஜீவனுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறான், அழுது கதறுகிறான், புரளுகிறான். பிரியமானவர்களே, ஆண்டவர் தாவீதினுடைய பாவத்தை மன்னித்தார். ஆனால் பிள்ளையினுடைய ஜீவனை அவர் எடுத்துக்கொண்டார். பிள்ளையினுடைய ஜீவனை அவர் கொடுக்கவில்லை. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றை வாசித்து பாருங்கள். தாவீது அவன் புலம்பின சங்கீதம், அவனுடைய இருதயத்தை பிழிந்து ஊற்றின சங்கீதம். ஆனாலும் பிள்ளையினுடைய ஜீவனை அவன் பெற்றுக்கொள்ளவில்லை. பின்மாற்றம் அடைந்த மனிதனுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கும் பிரியமானவர்களே. ரட்சிப்பை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற நாம் மரண பரியந்தம் கிறிஸ்துவுக்கு உண்மையானவர்களாய் வாழ்ந்தோமையானால் ஏராளமானோர் இயேசுவினுடைய அன்பை அறிந்து கொள்வார்கள். நம் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.